பல்லாவரத்தில் டாக்டர் அம்பேத்கர் பகுத்தறிவு இயக்கம் டாக்டர் அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல் கூட்டம் அடுத்த பல்லாவரம் அம்பேத்கர் சிலை அருகே டாக்டர் அம்பேத்கர் பகுத்தறிவு இயக்கம் டாக்டர் அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல் கூட்டம் ஆதி திராவிட நல சங்க செயலாளர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப தன்சிங் அம்பேத்கர் மக்கள் படை மதிப்பறையினார் அன்பரசு புரட்சி பாரதம் சுரேஷ் ஜேசீலன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து கண்டன உரையாற்றினர் கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் ஆம்ஸ்ட்ராங் முகவர்கள் அம்பேத்கர் இயக்கங்களில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றனர் மேலும் திமுக ஆட்சியில் ரவுடிகள் துளிர்த்து விடுகின்றனர் என பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேசினர் இதில் அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பு நிர்வாகிகள் உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் மேலும் காலத்து வந்தாலும் ஒரு சில நிமிடம் அவரை இளைஞரை நடக்குமாறு முகிள்வான அவர்களை அன்பு அழைக்கின்றேன் நம்முடைய ஐயா பழம்பெருந்தினர் ஐயா இளையபெறமாள் அவருடைய அமைப்பிலே நாம் ஜெயினி கையில் எடுக்க வேண்டும் என்று உங்கள் அனைவருக்கும் சொல்லி தெரிவித்துக் கொள்கின்றேன் அம்பேத்கர் மக்கள் படையின் சார்பாக கடந்த ஐந்தாம் தேதி புரட்சிதாசன் அம்பேத்கர் பெரிய தாசன் ஆகியவர்களும் பேசினாங்க நல்லா பேசினாங்க அவங்க பேச்ச நாங்க கேட்கறதுக்கு அங்கேயே உட்கார்ந்துட்டேன் முதலமைச்சர் என்ன செய்யணும் டிஜி என்ன பண்ணணும் டிஜிபி வந்து உடனடியாக சொல்லுவாரு Sim, eu ia எச்சரிக்கைக்கம் வீர வழக்கம் வீர வழக்கம் விற்க வீர வழக்கம் புரட்சியான சீரிய நூத்தி ஆறு दलि मिल दलित मकल वलित दलित